வணக்கம் நண்பர்களே, Karumaandi Junction YouTube சேனலுக்காக உங்கள் நண்பன் அமிர்தம் சூர்யாவின் வளமான வணக்கங்கள். இந்த காணொளி மிக முக்கியமானது. ஏனென்றால் இந்த காணொளியின் மூலமாக ஒரு புதின போட்டியை நாங்கள் அறிவிக்கிறோம். ராமசே சுப்பையா நினைவு அறக்கட்டளை வழங்கும் மூன்றாம் ஆண்டு புதின போட்டி குறித்தான அறிவிப்பு இது. நண்பர்களே, எழுத்தாளரும் ராமசே சுப்பையா நினைவு அறக்கட்டளையினுடைய அறங்காவலரும் நிறுவனருமான தேவ சுப்பையா தன்னுடைய தகப்பனார் ராமசே சுப்பையாவினுடைய பெயரிலே ஒரு அறக்கட்டளையை நிறுவி முதல் வருடம் சிறுகதை போட்டியை நடத்தி 60,000 ரூபாய் பரிசிலே சிறுகதை போட்டியை நடத்தி 12 பேருக்கு பரிசு தொகை வழங்கி அவற்றை சிறந்த 12 சிறுகதைகளை புத்தகமாக வெளியிடப்பட்டது. சுவடு பதிப்பகம் அதை வெளியிட்டது. இரண்டாவது வருடமும் சிறுகதை போட்டியை நடத்தி 12 பேருக்கு சிறுகதை வெற்றி பெற்ற சிறுகதை தொகுத்து நூலாக போட்டு விழா எடுத்து சென்னையிலே விழா எடுத்து சுவடு பதிப்பகம் அதை போட்டது. முதல் 12 சிறுகதை வெற்றி பெற்ற சிறுகதைகளுக்கான தொகுப்புக்கான பெயர் சலஞ்சலம். இரண்டாவது ஆண்டு சிறுகதை போட்டியை நடத்தி வெற்றி பெற்ற 12 சிறுகதைகளுக்கான தலைப்பு பெண்டுலம். இந்த இரண்டையும் சுவடு பதிப்பகம் வெளியிட்டது. இரண்டு வருடமும் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இது மூன்றாவது ஆண்டு தேவா சுப்பையா தன் தகப்பனார் பெயரில் அறக்கட்டளை நிறுவி இந்த ஆண்டு புதின போட்டியை அறிவிக்கிறார். இது குறுநாவலா நாவலா தெளிவாக சொல்லுங்கள் சார்னா, குறுநாவல்னா குறுநாவல்னு வச்சிங்க, நாவல்னா நாவல்னு வச்சிங்க. இது குறுநாவலா நாவலான்றத ஒவ்வொருத்தரும் அதனுடைய வார்த்தைகளை கணக்கிட்டு தான் எழுதுகிறாங்க. 12,000 வரை இருந்தால் அது குறுநாவல், 20,000 வரை இருந்தால் அது நாவல் அப்படின்னு ஒரு சிலர், இல்லை இல்லை 30-35,000 இருந்தால் தான் அது நாவல் என்று வடிவத்தை அந்த கட்டும் கடுக்கு அதனுடைய தடிமனை வடிவத்தை அதனுடைய அடர்த்தியை வைத்து குறுநாவல் நாவல் என்கின்ற பேதம் நிலவுகிறது இலக்கிய உலகில். எனவே இது குறுநாவல் போட்டின்னும் சொல்லலை, நாவல் போட்டின்னும் சொல்லலை, எதுக்கு இந்த குழப்பம்? அதனால் புதின போட்டி. இதை நீங்கள் எப்படின்னா குறுநாவல்னா குறுநாவல், நாவல்னா நாவல்னு வச்சிங்க. ஆனால் எங்களை பொறுத்தவரை எங்கள் மன ரீதியாக இது குறுநாவல் தான். அதாவது 20,000-லிருந்து 22,000 வார்த்தைகள் வரை இருந்தால் அது புத்தகமாக அச்சாகும் போது 120 பக்கம் வரும். 120 பக்கத்தில் வரக்கூடிய ஒரு புத்தகம் குறுநாவல். நாவல் என்பது இன்றைய காலகட்டத்தில் ஒரு 300-400 பக்கங்கள் இருந்தால்தான் ஒரு நாவல் அந்தஸ்தை சூழல் ஏற்கிறது. எனவே இது குறுநாவலாகத்தான் நாங்கள் வைத்திருக்கோம். இந்த பெயர் குழப்பம் வரக்கூடாது என்பதற்காகத்தான் இதை புதினம், இது புதின போட்டி என்று அறிவிக்கிறோம். சரி நண்பர்களே, இப்பொழுது அதற்கான விதிமுறைகளை பார்க்கலாம். இந்த போட்டியில் நீங்களும் கலந்து கொண்டு வெற்றி பெற வேண்டும். உங்களுடைய திறமையை, உங்களுடைய எழுத்து திறமையை இந்த தமிழ் கூறும் நல்லுலகம் முழுக்க பரவ வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சியாகவும், நல்ல படைப்பாளர்களை, சிறுகதையாளர்களை, எழுத்தாளர்களை, நாவலாசிரியர்களை இந்த இலக்கிய உலகத்துக்கு புதியவர்களை அறிமுகப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இதை நாங்கள் திட்டமிட்டு நடத்தியிருக்கிறோம். அதன்படி இந்த ஆண்டு ராமசே சுப்பையா நினைவு அறக்கட்டளை வழங்கும் 3ஆம் ஆண்டு புதினப் போட்டிக்கான விதிமுறைகள். நண்பர்களே, நிறுத்தி பொறுமையாக ஒவ்வொரு விதிமுறைகளை சொல்கிறேன். விதிமுறைகளெல்லாம் வாசித்த பிறகு தனியாக உங்களுக்கு அனுப்ப வேண்டிய மெயில் ஐடி, கடைசி தேதியெல்லாம் உங்களுக்கு தனியாக ஒரு அறிவிப்பு வரும். இந்த வீடியோ என்னுடைய இறுதி பகுதி. இப்போது நான் விதிமுறைகளை வாசிக்கிறேன். இந்த புதின போட்டியில் யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இவங்க தான் சீனியரு, ஜூனியரு, இப்போ தான் நான் எழுத வந்திருக்கேன், இப்போ தான் நான் கொஞ்சம் தான் எனக்கு சுமாராக எழுத தெரியும், சுமார், சீனியரு, மிடில் அதெல்லாம் இல்லை, யார் வேண்டுமானாலும் இந்த போட்டியில் கலந்து கொள்ளலாம். அயல் நாட்டை சேர்ந்தவர்கள், தூர தேசத்தில் வசிப்பவர்கள், தமிழர்கள் இந்த போட்டியில் கலந்து கொள்ளலாமா? கலந்து கொள்ளலாம். ஆனால் அவர்கள் இந்திய முகவரியிலிருந்து தான் அந்த கதையை அனுப்ப வேண்டும். ஏனென்றால் அதில் கொஞ்சம் சின்ன சின்ன சிக்கல்லாம் இருக்குது. அவங்க ஏதோ ஒரு வெளிநாட்டில் சுவிஸில் இருப்பாங்க, அங்கே ஜெயிச்சாங்கன்னு வச்சுங்க, இந்த பணத்தை அவங்களுக்கு அனுப்புறதுக்குள்ள எங்களுக்கு ஒரு சிக்கல் வரும். வெற்றி பெற்ற பரிசு தொகையை அனுப்புவதில் சிக்கல் வரும். வெற்றி பெற்ற பிறகு அந்த கதையை புத்தகமாக அனுப்புறதுக்கு எங்களுக்கு பெரும்பாடாக இருக்குது. எனவே தான் இந்திய முகவரியில் இருப்பவர்கள் மட்டுமே கலந்து கொள்ளலாம். ஒருவேளை அமெரிக்கா, கொரியா, சுவிஸ் போன்ற நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழ் எழுத்தாளர்கள் இந்த போட்டியில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்திய முகவரியை பயன்படுத்தி அனுப்ப வேண்டும். நாங்கள் தொடர்பு கொள்வதற்கு தொலைபேசி எண் மற்றும் விலாசம் இந்திய முகவரியாக இருக்க வேண்டும். அது ஒன்று தாங்க, ஒரே ஒரு கண்டிஷன். மற்றபடி யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். சரி, ஒரு நபர் எத்தனை புதினத்தை அனுப்பலாம்? ஒரு நபர், பலர் வந்து ஒரு நாவல், ஒரு குறுநாவல், ஒரு நாவல், ஒரு புதினம் தான் அனுப்ப வேண்டும் என்று சொல்வார்கள். நாங்கள் ஒரு நபர் அதிகபட்சம் 2 புதினங்களை அனுப்பலாம். திடீர்னு ஒருத்தர் வந்து வரலாற்று புதினத்தை எழுதியிருக்கலாம், இன்னொருத்தர் வந்து திடீர்னு வரலாறு எழுதிட்டு ஒரு சமூக பிரச்சனையை எழுதியிருப்ப, ரெண்டுத்தையும் அனுப்பலாம்னா ரெண்டுத்தையும் அனுப்பலாம். எனவே ஒரு நபர் 2 புதினங்களை தாராளமாக அனுப்பலாம். சரி, புதினத்தினுடைய வார்த்தை அளவீடு என்ன? குறைந்தபட்சம் 20,000 வார்த்தையிலிருந்து 22,000 வார்த்தைகள் வரை அந்த புதினம் இருக்கலாம். அதாவது குறைஞ்சபட்சம் 20ன்னு ஏன் போடுறோன்னா, சில பேர் 10,000 12,000 வார்த்தையை அனுப்பிட்டு போட்டியில் அனுப்பிட்டாங்கன்னா அதை ஏற்றுக்க மாட்டோம். அப்போது 20 தான் உங்களுடைய 20க்கு நெருங்கி இருக்கணும் உங்களுடைய புதினம். அதுலேருந்து 21, 22, 23 வந்தால் கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆக 20,000 வார்த்தையிலிருந்து 22,000 வார்த்தை வரை நிச்சயம் இருக்க வேண்டும் புதினத்தினுடைய வார்த்தை அளவீடு. சரி, புதினத்தை மின்னஞ்சலில் தான் அனுப்ப வேண்டும். ஓகேவா? புதினத்தை மின்னஞ்சலில் தான் அனுப்ப வேண்டும். எப்படி அனுப்ப வேண்டும்? யூனிகோடு வடிவத்தில் வேர்ட் டாக்குமெண்டேஷனாக அனுப்ப வேண்டும். வேர்டில் தான் நீங்கள் அனுப்பணும். PDF file அனுப்பக்கூடாது. PDF file அனுப்பினீங்கன்னா நாங்கள் வந்து திருத்துறதுக்கோ அதை வந்து எங்களுக்கு சங்கடமாயிடும். அதை வந்து எடிட் பண்ணுறதுக்கோ அல்லது புத்தகமாக அதை நாங்கள் மறு ஆக்கம் செய்யும்போது எங்களுக்கு சிக்கலாகிடும். எனவே PDF file அனுப்பக்கூடாது, வேர்டு ஃபைலாக தான் அனுப்பணும். உங்களுடைய அச்சு அந்த ஃபாண்டு வந்து யூனிகோடு வடிவத்தில் இருக்க வேண்டும். குறைஞ்சபட்சம் யூனிகோடில் வந்து லதா ஃபாண்டுன்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தினா எங்களுக்கும் தொல்லை இல்லை, உங்களுக்கும் தொல்லை இல்லை. அதை டவுன்லோட் லதான்ற ஃபாண்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் யூனிகோடு வடிவத்துக்கு அனுப்பலாம். உங்களுக்கு ஃபாண்டுக்காக சொல்கிறேன் பேர், இல்லைன்னா யூனிகோடு வடிவத்தில் நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம். யூனிகோடு வடிவத்தில் வேர்டு டாக்குமெண்டேஷனாகத்தான் இந்த புதினத்தை அனுப்ப வேண்டும். கையெழுத்து பிரதியோ PDF வடிவமோ ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. மின்னஞ்சலில் தான் அனுப்ப வேண்டும். சரி, மின்னஞ்சலில் அனுப்புவதற்கான கடைசி தேதி ஜூலை 31. ஜூலை மாதம் கடைசி. ஜூலை மாதம் கடைசி தான். இந்த ஆண்டு ஜூலை மாதம் கடைசியில் தான் இதுக்கு இந்த புதினத்தை அனுப்புவதற்கான கடைசி நாள். நண்பர்களே, மிக முக்கியமானது இப்பொழுதுதான். நீங்கள் புதினத்தை மின்னஞ்சலில் அனுப்பும்போது கட்டாயம் ஒரு உறுதிமொழி கடிதத்தை இணைக்க வேண்டும். அந்த உறுதிமொழி கடிதத்தில் என்னென்னலாம் அதில் நீங்கள் குறிப்பிடணும் என்றால் நான் வாசிக்கிறேன் பாருங்கள். நண்பர்களே, இந்த புதினம் என்னுடைய சொந்த கற்பனையில் உருவானது. இது யாருடைய மொழிபெயர்ப்போ எவருடைய தழுவலோ அல்ல, மொழிபெயர்ப்போ தழுவலோ அல்ல, இது என்னுடைய சொந்த கற்பனை உருவானது என்று நீங்கள் அதில் குறிப்பிட வேண்டும். மேலும் முடிவு அறிவிக்கும் வரை உங்களுக்கு அனுப்பிய இந்த புதினத்தை வேறு அச்சு இதழுக்கோ மின் இதழுக்கோ கிண்டிலோ, கிண்டில்னு ஒன்று போட்டு விற்கிறாங்க இல்லைங்களா, நெட்டில் போய் வாசிக்கிறதுக்கு புத்தகம், கிண்டிலோ அல்லது ஆடியோ புக்காக கதையை அப்படியே வாசித்து கேட்கறது ஆடியோ புக்காவோ எந்த வடிவத்திலும் இந்த படைப்பை நான் யாருக்கும் அனுப்ப மாட்டேன் என்று உறுதியளிக்க வேண்டும். உங்களுக்கு அனுப்பிட்டேன், மேற்கொண்டு ரிசல்ட் தெரிய வரை யாருக்கும் நான் அனுப்ப மாட்டேன். அதே நேரத்தில் இந்த புதினம் வேறு எங்கும் அச்சில் வரவில்லை, இணைய பத்திரிகையில் வரவில்லை, டிஜிட்டல் வடிவத்தில் வரவில்லை. இது புத்தம் புதியதாக இந்த போட்டிக்காகவே உங்களுக்காக எழுதி அனுப்பியது என்கின்ற உறுதிமொழியை நீங்கள் அளிக்க வேண்டும். இந்த போட்டிக்கு அனுப்புகிற நீங்கள் இந்த புதினம் எங்களுக்காக எழுதுந்தா இருக்கணும், வேறு எங்கேயும் வந்ததாக இருக்கக்கூடாது. இல்லை இணைய பத்திரிகையில் தான் வந்தது, அச்சில் வந்தது, இல்லை நான் போட்டிக்கு ஏற்கனவே அனுப்பிட்டேன், அங்கே இன்னும் ரிசல்ட் வராமல் அங்கே இருக்குது, வெயிட்டிங்கில் இருக்குது, அதை நான் உங்களுக்கு திருப்பி அனுப்புகிறேன், இந்த மாதிரி சிக்கல்லாம் இல்லாமல் உங்கள் போட்டிக்காக ராமசே சுப்பையா நினைவு அறக்கட்டளை போட்டிக்காக அனுப்பிய புதினமாக இருக்க வேண்டும். வேறு எங்கும் அதை அனுப்பியிருக்கக்கூடாது. ரிசல்ட் தெரியும் வரை வேறு எங்கும் நீங்கள் அனுப்பவும் கூடாது. இது சொந்த கற்பனையில் உருவானது என்றும் மொழிபெயர்ப்போ தழுவலோ அல்ல என்றும் நீங்கள் நான் உறுதிமொழி அளிக்கிறேன் என்று நீங்கள் அதை குறிப்பிட்டு அனுப்ப வேண்டும் அந்த உறுதிமொழி கடிதத்தில். அந்த உறுதிமொழி கடிதத்தில் உங்களுடைய தொடர்பு முகவரியை, உங்களுடைய செல்போன் நம்பரை, எல்லாவற்றையும் உங்களை பற்றியான விவரங்கள் குறிப்பிட்டாலும் சரி, ஆனால் எங்களுக்கு அடிப்படை தேவை உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய விலாசம், உங்களுடைய ஒரிஜினல் பேர், புனைப்பெயர், இதையெல்லாம் குறிப்பிட்டு உறுதிமொழி கடிதத்தில் எங்களுக்கு அனுப்ப வேண்டும். ஜூலைக்கு பிறகு 2 மாத கெடுவில் வந்திருக்கக்கூடிய புதினங்களை எல்லாம் 3 நடுவர்களை கொண்டு அதை நாங்கள் வாசித்து தேர்ந்தெடுத்து பிறகு அறக்கட்டளையை சார்ந்த அறக்கட்டளை நிறுவனர் எழுத்தாளர் தேவா சுப்பையாவும் இதை புத்தகமாக அச்சிடக்கூடிய பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய சுவடு பதிப்பகத்தை சார்ந்த நல்லு ஆர் லிங்கமும் இதற்கான ஒருங்கிணைப்பு வேலைகளை செய்யக்கூடிய Karumaandi junction YouTube channel பொறுப்பில் இருக்கக்கூடிய அமிர்தம் சூர்யாவாகிய நானும் 3 பேரும் சேர்ந்து தான் இறுதி தேர்வை அறிவிப்போம். 3 பேர் கொண்ட நடுவர்கள் தேர்வு செய்து கொடுத்ததை இறுதி கட்டத்தில் நாங்கள் 3 பேர் அதை இறுதி நிலைக்கு கொண்டு வருவோம். முதல் கட்ட தேர்வு, இரண்டாம் கட்ட தேர்வு என்று. அப்படி தேர்வு செய்யக்கூடிய படைப்புகளுக்கு என்ன பரிசு? சிறந்த புதினம் முதல் பரிசு 25,000 ரூபாய். இரண்டாம் பரிசு புதினத்துக்கு, இரண்டாம் பரிசு பெறும் புதினத்துக்கு 15,000 ரூபாய். மூன்றாம் பரிசு பெறும் புதினத்துக்கு 10,000 ரூபாய் என ஒட்டுமொத்த பரிசு தொகை 50,000 ரூபாய். 25, 15, 10. இது போக சிறந்த படைப்பாக கருதும் பரிசு பெறாத 2 நூல்களை நாங்கள் புத்தகமாக மாற்றும் எண்ணமும் உண்டு. இந்த 3 நூல்களும் புத்தகமாக பரிசு கிடைத்தவுடன் அது புத்தகமாக கொண்டு வரப்படும். இந்த புத்தகம் கொண்டு வரக்கூடிய பணியை சுவடு பதிப்பகம் ஏற்றிருக்கிறது. எனவே இந்த நூல் இந்த போட்டி அறிவிக்கப்பட்டு தேர்வாகி பரிசு கொடுத்து புத்தகமாக புதினங்கள் எப்பொழுது வெளிவரும், நீங்கள் அதை வாங்கக்கூடிய அல்லது அதை சிலாகிக்கக்கூடிய தன்மை எப்பொழுது வரும் என்றால், கிட்டத்தட்ட நம்மளுடைய புத்தக கண்காட்சியில் அது விற்பனைக்கு வந்துவிடும். சாதாரணமாக அதற்கு முன்பாகவே வந்துவிடும். இருந்தாலும் ஒரு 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 எல்லை பகுதி என்பது புத்தக கண்காட்சியின் போது, சென்னையில் நடக்கும் புத்தக கண்காட்சியின் போது நீங்கள் அந்த புதினங்களை வாங்கலாம் என்பதாக நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். நடுவர்களுடைய தீர்ப்பே இறுதியானது. உங்களுடைய புதினங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால், கொஞ்சம் சமூக அக்கறையும் முற்போக்கு சிந்தனையும் கொண்டதாக இருந்தால் நல்லது. பிற்போக்கான சிந்தனைகள் அதில் இடம்பெறாமல் இருத்தல் நல்லது. பிற்போக்குன்னா என்னையா? சாமி கும்பிட்றதெல்லாம் பிற்போக்கா? சாமி கும்பிட்றது இயல்பான வாழ்க்கைங்க, அது ஒன்றும் பிற்போக்கு கிடையாது. ஆனால் கடவுளின் பெயரால் மகிமைகளை எழுதுவது என்பதெல்லாம் பிற்போக்கு. கடவுள் நம்பிக்கையோ கடவுள் வணங்குவதோ பிற்போக்கு அல்ல. கடவுளின் பெயரால் மகிமைகளை எழுதுகிற புத்தகங்கள் எல்லாம் நாங்கள் ஏற்பதில்லை. கூடவே இந்த ஆவி உலகம், இந்த சஸ்பென்ஸ், கிரைம், இந்த வகையறாவும் தயவு கூர்ந்து தவிர்க்க வேண்டுகிறோம். கிரைம், சஸ்பென்ஸ், ஆவி, இம்மாதிரியான மேலும் பிற்போக்கான தன்மையில் இருக்கக்கூடிய படைப்புகளை அனுப்புவதை தவிர்க்கவும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். சரித்திரம் தாராளமாக, சரித்திர புனை கதைகளை தாராளமாக நீங்கள் அனுப்பலாம். நகைச்சுவை தாராளமாக, ஒரு குறுநாவல் அளவுக்கு 20,000 வார்த்தையில் உங்களால் நகைச்சுவையாக ஒரு விஷயத்தை சொல்ல முடியும் என்றால் தாராளமாக சொல்லலாம். எனவே நகைச்சுவைக்கும் சரித்திரத்துக்கும் தடையில்லை, சமூகத்துக்கு தடையில்லை. என்ன மாதிரியான வடிவத்தை எல்லாம் இதில் செய்து பார்க்கலாம். வெறும் யதார்த்த நாவல் மட்டும் தானா? அப்படி அல்ல. நீங்கள் விரும்பினால் வேறு புதிய பரிசோதனை முயற்சி கூட செய்து பார்க்கலாம். ஆனால் அவை சிறப்பானதாக, ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக, புதியதாக இருக்க வேண்டும் என்பதுதான். நண்பர்களே, போட்டியில் தேர்வாகும் புதினங்களை முதல் பதிப்பை சுவடு பதிப்பகம் வெளியிடும். மேலும் இன்னும் சில விவரங்கள் வேண்டுமென்றால், அதற்கான தகவல்கள், விளக்கங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமென்றால் மின்னஞ்சலில் தான் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். வேறு எந்த தொடர்பும் செய்யலாகாது. ஜூலை மாதம் கடைசி புதினங்களை அனுப்ப வேண்டிய தேதி. 2-3 மாதங்களுக்கு பிறகு முடிவு அறிவிக்கப்படும். முகநூலிலே அமிர்தம் சூர்யா, ஆங்கிலத்திலே அமிர்தம் சூர்யா என்று இருக்கும். AMIRTHAM SURYA, Amirtham Surya என்று ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய முகநூல் பக்கத்திலே இதற்கான தொடர் தகவல்களை அவ்வப்போது உங்களுக்கு சொல்லிக்கொண்டே இருப்பேன். எனவே என்னுடைய முகநூலை நீங்கள் பின்தொடரலாம் அல்லது மின்னஞ்சலிலே தொடர்பு கொள்ளலாம். வெற்றி பெறக்கூடிய 25, 15, 10, 25,000, 15,000, 10,000 வெற்றி பெறக்கூடிய பரிசு தொகையை உடனடியாக உங்களுக்கு வெற்றி பெற்றவுடன் 2 வாரத்துக்குள்ளாக உங்களுக்கு நாங்கள் பணத்தை அனுப்பிவிடுவோம். 2-3 மாதத்துக்குள்ளாக தனித்தனி நூலாக, ஒவ்வொரு புதினமும் தனித்தனி நூலாக அச்சிடப்படும். அதற்கான பொறுப்பு சுவடு பதிப்பகம் ஏற்றிருக்கிறது. இதுதான் உங்களுக்கான புதின போட்டிக்கான ஒரு முழு தகவல். நீங்கள் இது முடித்த பிறகு இன்னொரு விளம்பர பலகை போல உங்களுடைய எங்களுடைய மின்னஞ்சல், புதினத்தை அனுப்ப வேண்டிய மின்னஞ்சலை எல்லாம் உங்களுக்கு இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். புதினத்தை அனுப்ப வேண்டிய மின்னஞ்சல் karumaandijunction@gmail.com என்பதாகும். karumaandijunction@gmail. என்பதாகும்.
நண்பர்களே, இதுக்கான karumaandijunction@gmail.com, gmail.com, karumaandijunction@gmail.com இந்த மின்னஞ்சல் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு விளம்பர பலகையில் உங்களுக்கு மெயில் ஐடியும் உங்களுக்கு காட்டப்படும். முக்கியமான குறிப்புகள், அனுப்ப வேண்டிய மின்னஞ்சல் முகவரி, கடைசி தேதி, இந்த விவரங்கள் தனியாக உங்களுக்கு நான் பேசி முடித்தும் போது பக்கத்திலேயோ அல்லது பிறகோ உங்களுக்கு தெளிவாக அறிவிக்கப்படும். உங்களுடைய எழுத்தாற்றலை நிரூபிப்பதற்கான, உங்களுடைய படைப்பு திறனை இந்த உலகுக்கு காட்டுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு இது. ராமசே சுப்பையா நினைவு அறக்கட்டளை நடத்தும் 3ஆம் ஆண்டு புதின போட்டியில் உங்களுடைய பங்களிப்பை எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.